Hello students, I am Antony. நம்ம 10th mathematics numbers and சீக்வன்ஸில் exercise 2.1 problem number 5 நம்ம பார்க்குறோம். Prove that square of any integer leaves the remainder either 0 or 1. Okay, when divided by what உங்களுக்கு 4. ஓகே, எந்த ஒரு இன்டிஜரையும் ஓகே 4 ஆல் டிவைட் பண்ணும்பொழுது கிடைக்கக்கூடிய ரிமைண்டர் வந்து என்னவாக இருக்குமா? 0 இல்லை 1 தான் இருக்கும். சரிங்களா? ஓகே, எந்த ஒரு முழுவெண் வர்க்கத்தையும் ஓகே 4ஆல் வகுக்கும் பொழுது மீதி 0 அல்லது 1 மட்டுமே கிடைக்கும் என நிறுவுக அப்படின்னு கேட்டிருக்காங்க. சரி, இப்போ நம்ம ப்ராப்ளத்துக்குள்ளே போகலாமா? Let any integer is of the form 2k or 2k plus 1. இங்கே 2kங்கிறது ஈவன் நம்பர், 2k plus 1ங்கிறது odd number. சரிங்களா? அப்போ எந்த ஒரு இன்டிஜர் ஒன்றா இருக்கணும், ஒன்று ஈவன் நம்பராக இருக்கலாம் இல்லை ஆட் நம்பராக இருக்கும். அதனால நம்ம 2k and 2k plus 1 நம்ம எடுத்திருக்கோம். சரியா? ஓகே, எந்த ஒரு முழு எண்ணும் 2k அல்லது 2k plus 1 என்ற வடிவில் இருக்கும். Okay, by Euclid's division lemma, அதாவது யூக்ளிட் வகுத்தல் துணை தேற்றத்தால். ஓகே, அது என்ன ஃபார்முலா சொல்லுங்க பார்க்கலாம். Okay, that is A equal to okay B into Q plus what R. Okay, then 0 less than or equal to R less than what உங்களுக்கு B. Okay, ஏங்கிறது டிவைடண்டு, பிங்கிறது டிவைஸா, கியூங்கிறது கோஷன், ஆருங்கிறது ரிமைண்டர். வகுபடி எண்ணு, வகுக்கும் எண்ணு, ஈவு, மீதி நம்ம சொல்லலாம். ஓகேங்களா? சரி, இப்போ இந்த ஃபார்மை யூஸ் பண்ணி நம்ம எப்படி ஆன்சர் கண்டுபிடிக்கிறது? ஓகேங்க, பாருங்கள். ஓகே, நான் leaves the remainder either 0 or 1. அப்போ ரிமைண்டர் வேல்யூ உங்களுக்கு கொடுத்துருக்குறாங்க. என்ன கொடுத்துருக்குறாங்க உங்களுக்கு? 0வாக இருக்கணும் இல்லை 1ஆக இருக்கணும். அப்போ இது வந்து உங்களுக்கு 6 இல்லையா? When divided by what உங்களுக்கு 4. அப்போ இது வந்து என்னது உங்களுக்கு ஓகே பின்னு சொல்லலாம். இப்போது நம்ம 2 நம்பர்ஸ் ஆல்ரெடி எடுத்துருக்கோம் இல்லையா, 2k and 2k plus 1 சொல்லிட்டு அதை ஸ்கொயர் பண்ணோம்னா ஸ்கொயர் பண்ணி கிடைக்கக்கூடிய ஆன்சரை நீங்கள் 4ஆல் டிவைட் பண்ணிங்கன்னா கிடைக்கக்கூடிய ரிமைண்டர் உங்களுக்கு 0வாக இருக்கணும் இல்லை 1ஆக இருக்கணும். இதை நம்ம ப்ரூவ் பண்ண வேண்டியது. சரி, இப்போது let okay first element எடுத்துக்கோங்க. இது இந்த 2kவை என்ன பண்ணணும்? ஸ்கொயர் பண்ணணும். அப்போ 2k தான் உங்களுக்கு whole square equal to 2k the whole square equal to what? 2வை square பண்ணால் 4, கேவை ஸ்கொயர் பண்ணால் உங்களுக்கு வந்து கே ஸ்கொயர். அப்போ 4k square. இந்த 4k ஸ்கொயரை இந்த BQ plus ஆருங்கிற ஃபார்மேட்டில் நம்ம எழுதணும். பிங்கிறது என்னது ஆல்ரெடி உங்களுக்கு 4, எஸ் 4 எழுதியாச்சு. ஓகே, கியூவுக்கு பதிலாக வேல்யூ என்னது உங்களுக்கு? Okay, k square plus remainder என்னது? எதுவுமே இல்லை, that is understood 0. அப்போ இதை பொறுத்த வரைக்கும் ரிமைண்டர் வந்து என்னவாக இருக்குது உங்களுக்கு? 0வாக இருக்குது. அப்போ இங்கே எழுதுவீங்க. ஓகே, என்ன எழுதுவீங்க நீங்கள்? Yes, here we can write now. Okay, remainder. Okay, அதாவது மீதி நம்ம சொல்லுவோம் ஈக்குவல் டு what உங்களுக்கு 0. இப்போ கேஸ் 2ல் ஓகே என்னது? Okay, A equal to okay 2k plus 1. Yes, let 2k plus 1 தான் உங்களுக்கு ஹோல் ஸ்கொயர். அடுத்த எலமெண்ட்டு. ஓகே, ஸ்கொயர் பண்ணும்போது என்ன ஃபார்முலா யூஸ் பண்ண போகிறீங்க? A plus B the whole square formula. A plus B the whole square formula என்ன சொல்ல பார்க்கலாம்? A plus B the whole square equal to A square plus 2ab Okay, plus what உங்களுக்கு b square. அப்போ இங்கே ஏங்கிற பிளேஸில் 2k, பிங்கிற பிளேஸில் 1. அப்போ ஸ்கொயர் பண்ணும் பொழுது okay, for 2k the whole square you will be getting 4k square. 2abனா 2 into 2k into 1, that will be getting what உங்களுக்கு 4k plus what 1. Okay, மேற்கொண்டு இதை எப்படி எழுதலாம் நம்ம? ஓகே, ஃபஸ்ட்டு 2 எலமெண்ட் நம்ம காமன் எடுக்கிறது ஓகே 4. ஓகே, ப்ராக்கெட்டுக்குள்ளே okay k square plus what உங்களுக்கு k, okay plus what உங்களுக்கு 1. ஓகேங்களா? சரி, இப்போ இந்த எலமெண்ட்ஸ் இருக்கு இல்லையா, இதுதான் நான் உங்களுக்கு கியூவுக்கு பதிலாக. ஓகே, இந்த 4 into that k square plus k plus what உங்களுக்கு 1. அப்போ ஆறுக்கு பதிலாக என்ன இருக்குது சொல்லுங்க பார்க்கலாம், 1. அப்போ இங்கே நம்ம எழுதுவோம், என்ன எழுதுவோம்? Yes, here we can write now. Okay, remainder. Okay, remainder. Okay, அதாவது ஓகே மீதி நம்ம சொல்லுவோம், that equal what உங்களுக்கு 1. ஓகே ஓகே, இந்த ரெண்டு ஆன்சர்லையும் பாருங்கள். ஃபஸ்ட்டில் வந்து ரிமைண்டர் வந்து பார்த்தீங்கன்னாக்கா 0 வருது, செகண்டில் வந்து ரிமைண்டர் வந்து பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு 1 வருது இல்லையா? அப்போ therefore we can write the conclusion, square of any integer okay leaves the remainder either 0 or 1. அதாவது எந்த ஒரு முழு எண்ணின் வர்க்கத்தையும் 4ஆல் வகுக்கும் பொழுது மீதி 0 அல்லது 1 மட்டுமே கிடைக்கும். சரியா? Okay, thank you.